தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். முப்பது நாள்ல டிஎன்பிஎஸ்சிக்கான ஆனுவல் பிளானை வெளியிட போறாங்க. அதாவது தோராயமா முப்பது நாள் சொல்றேன். நவம்பர் ஒரு மாசம் மட்டும் கணக்குல வச்சுக்கிட்டீங்கன்னா முப்பது நாள் ஆனுவல் பிளானர். புதுசா பாக்குறவங்க அந்த ஆனுவல் பிளானர்னா என்னன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. ஆனுவல் பிளானர்னா என்ன அப்படின்னா, ஒரு ஒரு வருஷம் முடிவுல, அதாவது டிசம்பர் மாசம் டிசம்பர் மாசம் டிஎன்பிஎஸ்சி வெளியிடுவாங்க. அந்த ஆனுவல் பிளானர்ல என்ன வெளியிடுவாங்கன்னா, அடுத்த வருஷம், அப்ப இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குரூப் ஃபோர் எக்ஸாம் எப்ப நடத்த போறோம், எப்ப ரிசல்ட் வெளியிட போறோம், குரூப் ஒன் எக்ஸாம் எப்ப நடத்த போறோம், எப்ப ரிசல்ட் வெளியிட போறோம், குரூப் டூ எக்ஸாம் எப்ப நடத்த போறோம், எப்ப ரிசல்ட் வெளியிட போறோம்னு சொல்லிட்டு அந்த அட்டவணை இருக்குல்ல, அது இப்பதான் ஆனுவல் பிளானர்னு சொல்லுவாங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல டிசம்பர் மாசம் வரப்போகுது, ரைட்டா? தோராயமா முப்பது நாள் சொல்லியிருக்கேன். எப்பவுமே டிசம்பர் பதினஞ்சு பதினஞ்சு வெளியிடுவாங்க, கொஞ்சம் முன்னாடி கூட வெளியிட வாய்ப்பு உள்ளது. அதனால முப்பது நாள் சொல்லிட்டு நான் தோராயமா சொல்லியிருக்கேன், ரைட்டா? அப்படி பாத்தீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் group four, group two, group one exam வருவது கன்ஃபார்ம், கன்ஃபார்மா வரும்னு வச்சுங்களேன், எலெக்ஷன் வேற, ரைட்டா? இந்த group four, group four, group two, group one மூணு எக்ஸாம் படிக்கிறவங்களும் இந்த வீடியோ பாருங்க. இந்த குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபது எப்படி பாஸ் ஆகுது? இந்த வாட்டி நான் ரேங்க் ரீச் பண்ண முடியல, என்னோட ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட், என்னோட செகண்ட் அட்டம்ப்ட், இல்ல என்னோட தேர்ட் அட்டம்ப்ட், இல்ல நான் ஃப்ரெஷர், ரைட்டா? இல்ல நான் அடுத்த வருஷம் தான் எக்ஸாம் எழுத போறேன். அவங்க எல்லாருமே இந்த வீடியோ பாருங்க, ரைட்டா? நான் என்ன பண்றேன் பண்ணேன் அப்படின்னா, பாஸ் ஆனவங்க இருப்பாங்களா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது ரேங்க் ரீச் பண்ணிருப்பாங்களா, குறிப்பா நூறு ரேங்க் இல்ல இரநூறு ரேங்க் இல்ல முந்நூறு ரேங்க்ல ரீச் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் நான் தனிப்பட்ட முறையில் பேசின வரைக்கும் நான் சொல்றேன், ரைட்டா? அந்த ரேங்க் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்ல ஒவ்வொன்றா போடுவோம், ரிசல்ட்டை போட்டிருக்கோம், பார்த்துட்டே இருங்க, அப்படியே டெய்லியும் போட்டுட்டு இருக்கோம், ரைட்டா? பிளஸ் வீடியோ இன்டர்வியூவாகவும் வந்து நான் பிளான் பண்ண மாதிரி சொல்லியிருந்தேன் போன வீடியோலயே. கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டா இன்டர்வியூ பேஸ்ல அவங்களுக்கான கேள்விகளை கேட்டு அது அது மூலமா அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னங்கிறத நான் வீடியோ அப்லோட் பண்றேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுவும் நான் சொல்லு அதுவும் அப்லோட் பண்ணுவேன், ரைட்டா? சரி, ஒரு சைட் போயிட்டு இருக்கட்டும். இந்த நூறு ரேங்க் உள்ள இரநூறு ரேங்க் இல்ல முந்நூறு ரேங்க் கீழே வாங்குறவங்கள்ட்ட நான் பேசுன வரைக்கும் ஒரு விஷயத்தை என்னால புரிஞ்சுக்க முடியுது. அது என்ன அப்படின்னா, எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயத்தை அடிப்படையா வச்சு நானே ஒரு ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணேன். அதாவது எல்லா எல்லாரும் சொன்னதை இன்புட்டை வச்சு நம்மளே இப்படிதான் எல்லாமே எல்லாமே ஒரே மாதிரி தான் சொன்னாங்க. அதனால அது எல்லாத்தோட பேஸை வச்சு நானே ஒரு ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணேன். அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து பாஸ் பண்ணதுக்கான ஸ்ட்ராட்டஜி மாதிரி நான் இப்போ இந்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன், ரைட்டா? இது வந்து ஸ்ட்ராட்டஜி மட்டும் தான், ஸ்டடி பிளான்லாம் அப்புறம் சொல்றேன், ஸ்ட்ராட்டஜி மட்டும் நான் சொல்றேன். ஏன்னா ஒரு தெளிவு இருந்தால் தான் ஸ்டடி பிளான்லாம் படிக்கிறப்ப நமக்கு அதை வந்து ஃபாஸ்ட்டாக படிச்சு முடிக்க முடியும், அதான் முக்கியம். ஸோ ஸ்ட்ராட்டஜி ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட், அப்புறம் தான் ஸ்டடி பிளான், அப்புறம் தான் ரிவிஷனு, அப்புறம் தான் டெஸ்ட். ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜி ரொம்ப முக்கியம். அது பாஸ் ஆனவங்கள்ட்ட நான் கேட்ட வரைக்கும் நான் ஒரு ஒரு ஆர்கிடெக்சர் கிரியேட் பண்ணி நான் ஒன்று சொல்றேன், அதை தயவு செஞ்சு கவனிங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் கவனிங்க, ரைட்டா? அதாவது அவங்கள்ட்ட பா பேசுற வரைக்கும் ஒரு விஷயம் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. நானும் முன்னாடி அடிக்கடி சொன்ன விஷயம் தான் அது. ஒரே மாதிரி படிச்சா வேஸ்ட். நெகட்டிவா சொல்றேன்னு வச்சுக்காதீங்க. ஒரே டார்கெட், ஒரே தீம், ஏன்னா ஒரே மாதிரி ஒரே சிஸ்டத்துல படிப்போம்ல, அது வந்து கொஞ்சம் டைம் வேஸ்ட் மாதிரி தான் தெரியுது. ஏன் அப்படின்னா நான் சொல்றேன் புரிஞ்சுக்கோங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ நீங்க group four, group two, group one எந்த எக்ஸாம் வேணா படிங்க, அதுல மாற்ற கருத்து இல்லை. இப்போ எல்லாருமே இந்த வீடியோ பாருங்க. அதுல என்னன்னா ரெண்டு டார்கெட்டா பிரிங்க. நான் பேசின வரைக்கும் சொல்றேன், எல்லாத்தையும் பாஸ் பண்ணவங்கள்ட்ட பேசின வரைக்கும் சொல்றேன். படிக்கிறவங்க குறிப்பா ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகனா இருக்கட்டும், ரைட்டா? ஏன்னா ரிவிஷன் பண்ணி பண்ணிட்டு இருப்பீங்க. ரெண்டு டார்கெட்டா பிரிச்சிடுங்க. டார்கெட் ஒன்னு வந்து நார்மல் பிரெயின் மெத்தட், அது என்னங்கிறத சொல்றேன்.
டார்கெட் டூ வந்து சூப்பர் பிரெயின் மெத்தட், அது என்னங்கிறத சொல்றேன். ரைட்டா? இந்த நார்மல் பிரெயின் மெத்தட்னா என்ன, சூப்பர் பிரெயின் மெத்தட்னா என்ன? அதாவது ரெண்டு டார்கெட். ஃபர்ஸ்ட் டார்கெட் இது, செகண்ட் டார்கெட் இது, அப்படி வச்சுக்கோங்க. ரைட்டா? அதாவது நான் பாஸ் பண்ணவங்கள்ட்ட வந்த இன்புட்டை வச்சு நானா உருவாக்கி ஒரு ரெண்டு மெத்தட் சொல்றேன்னு வச்சுங்களேன். Normal brain method, super brain method, ரெண்டு என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் சில ஃப்ரெஷர் இருப்பீங்க, டிஎன்பிஎஸ்சி புதுசாக படிக்கிறவங்க இருப்பீங்க, அவங்களோட சிலபஸை ஜஸ்ட் ஒரு ஒன் மினிட் சொல்றேன், டக்குன்னு வந்துருவேன் கீழே. ரைட்டா? டக்குன்னு நான் இதுக்கு வந்துடுறேன், கான்செப்ட்டுக்கு வந்துடுறேன். சிலபஸ் என்ன, அதாவது டிஎன்பிஎஸ்சிக்கான group four, group two, group one, குறிப்பாக குரூப் ஃபோர் சிலபஸ் வச்சு சொல்றேன். ஜிஎஸ்ல இருந்து எழுபத்தஞ்சு கேள்வி கேட்பாங்க. ரைட்டா? அதில் சயின்ஸ் அஞ்சு கேள்வி, ஜாகிரபி புவியியல்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு கேள்வி கேட்பாங்க. இந்தியன் ஜாகிரபின்னு சொல்லுவாங்க, ஆனால் உலக லெவலில் போவாங்க. ரைட்டா? ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம் சொல்லிட்டு ஒரு பத்து கேள்வி கேட்பாங்க. அதாவது சிந்து சமவெளி நாகரிகம், சுல்தான்ஸ், குப்தாஸ், முகல்ஸ் அந்த மாதிரி சொல்லிட்டு இந்திய தேசிய இயக்கம் வரைக்கும் ஒரு பத்து கேள்வி. பாலிட்டி பதினஞ்சு கேள்வி, அதாவது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், குடியரசுத் தலைவர், பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு கேள்வி கேட்பாங்க. இதான் முக்கியம், இந்த பாலிட்டி ரொம்ப முக்கியம். இந்தியன் எக்கனாமி அண்ட் தமிழ்நாடு நிர்வாகம் சொல்லிட்டு ஒரு இருபது கேள்வி கேட்பாங்க. இது அடுத்தபடியா முக்கியம். எல்லாம் படிக்க ஆரம்பிக்கிறவங்க ஊரே ஸ்டடி பிளான் போடுறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாலிட்டியை படிக்க ஆரம்பிப்பாங்க, அப்புறம் எக்கனாமி படிக்க ஆரம்பிப்பாங்க. இது ஒரு பாரம்பரியம்னு வச்சுங்களேன். ரைட்டா? இந்த பாரம்பரியம் தான் நம்மளை கவுத்து விடுது. நான் சொல்றேன் என்னன்ட்டு. Unit six history, culture, heritage and Tamil Nadu social political movements ஒரு இருபது கேள்வி. எப்பவுமே இந்த பாலிட்டி யூனிட், அந்த பாலிட்டி சொன்னல அந்த யூனிட், இந்த யூனிட் சிக்ஸ், இந்த மேல எக்கனாமி யூனிட், இதை மூணு தான் படிச்சுட்டே இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். ரைட்டா? அதுவே ஒரு நெகட்டிவா போய் முடியுது, அது நான் சொல்றேன். Plus aptitude and mental ability, அதாவது மேத்ஸ் ஒரு இருபத்தஞ்சு கேள்வி கேட்பாங்க. அதுல பதினஞ்சு கேள்வி ஆப்டி, பத்து கேள்வி ரீசனிங் சொல்லிட்டு பிரிச்சிடலாம். ரைட்டா? இது அப்புறம் தமிழ்ல மொத்தம் நூறு கேள்வி கேட்பாங்க. இந்த நூறு கேள்வி மொத்தம் ஏழு யூனிட்ல இருந்து வரும். யூனிட் ஒன் இலக்கணத்துல இருந்து இருபத்தஞ்சு, சொல்லகராதின்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு, எழுதும் தரன்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு, கலை சொற்கள் பத்து, வாசித்தல் பதினஞ்சு, எளிய மொழிபெயர்ப்பு அஞ்சு, இலக்கியம் வந்து ஒரு பதினஞ்சு கேள்வி. இந்த நூறு கேள்வியில தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர்ல ஐம்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு சிலபஸ்ல இருந்து கேட்டு மீதிக்க கேள்வி எல்லாமே சிலபஸ்க்குள்ள அவுட் சோர்ஸ்ல வெளில எங்கிட்டோ போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை வந்துச்சுன்னு வச்சுங்களேன். ரைட்டா? ஸோ இந்த இரநூறு கேள்வியில இப்ப இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் ரிசல்ட் வந்துச்சுல, இதுல வச்சு இவங்க மார்க்கை வச்சு என்னால என்ன நம்மளால என்ன யூகிக்க முடியும் அப்படின்னா நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி எழுபது இந்த ரேஞ்ச் நல்லா புரிஞ்சுங்க. ஸ்டேட் ஃபர்ஸ்டே நூத்தி எழுபதா எடுத்திருக்க மாதிரி இருக்கு. அப்ப நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி எழுபது இந்த ரேஞ்சில் இருக்கிற மெஜாரிட்டி ஆஃப் the ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போஸ்டிங் கிடைக்கும். ரைட்டா? அது ஓவரால் கம்யூனல் ரேங்க், ரிசர்வேஷனு அந்த கேட்டகரிலாம் உள்ள போகுது. அதனால இந்த ரேஞ்ச் தான் பாசிங் கேட்டகரி. பாஸ் பண்றதுக்கான ஸ்டூடெண்ட்ஸ் வாழக்கூடிய ரேஞ்ச் எந்த ரேஞ்ச்னா நூத்தி ஐம்பது கேள்வியிலேருந்து, நான் சொல்ற கேள்வி ரைட்டா, நூத்தி ஐம்பது கேள்வி வந்து நூத்தி எழுபது கேள்வி போட்டிருக்கவங்க எல்லாருமே வேலைக்கு போறதுக்கு ஓரளவுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. ரைட்டா? அந்த மாதிரி தான் தெரியுது. அது உள்ள கம்யூனல் ரேங்க்ல அது தனித்தனி, அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். இப்ப இதான் வந்து நடைமுறையில் இப்ப கூடிய நிலவரம். சரி, இப்ப இதான் நிலவரம். இதை வச்சுட்டு ரைட்டா, இப்ப இதுல பாஸ் பண்ணவங்க என்ன மாதிரி பண்ணிருப்பாங்க அதையும் கலெக்ட் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி நம்மளும் பாஸ் பண்றது, ஏன்னா நம்ம ஆரோக்கியமான சிந்தனையை நோக்கி நகரணும். நல்லா புரிஞ்சுக்கங்க. ரைட்டா? பாஸ் பண்ணவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது அப்படியே அந்த இன்புட் எடுத்துட்டு எப்படி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாஸ் பண்றது, நமக்கு வேண்டியது பாஸ் பண்றது மட்டும்தான். அதன் அடிப்படையில் கவனிக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோ கரெக்டாக கவனிங்க. ரைட்டா? ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா டார்கெட்ஸ் எல்லாத்தோ அவங்க எல்லாத்தோட நான் பேசின வரைக்கும் என்னால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்க முடியுது. அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு செட்டை முடிச்சிடுறாங்க, படிச்சு முடிச்சிடுறாங்க, திரும்ப அதை ரிவைஸ் பண்ணி முடிச்சிடுறாங்க. திரும்ப திரும்ப அவங்க படிக்கிறது எல்லாமே வந்து புதுசாக தான் இருக்கு. என்ன சார் சொல்றீங்க புரியலையா? அதாவது ஃபர்ஸ்ட் நார்மல் பிரெயின்ல படிச்சு முடிக்க டாபிக்ஸை முடிச்சிடுறாங்க. அது என்ன சார் நார்மல் பிரெயின்ல படிச்சு முடிக்கக்கூடிய டாபிக்ஸ்னா என்ன சார் சொல்ல வரீங்க அப்படின்னா, இப்போ மேலே காட்டினால சிலபஸ்ல நீங்க first attempt, second attempt, experience, house wife, job wise, fresher யாரா வேணா இருங்க, ரைட்டா? நம்ம எல்லாம் செய்யக்கூடிய ஒரு தவறு இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த சிலபஸ் ஃபுல்லா வந்து school book, study plan, out source book எல்லாம் சேர்த்து படிச்சிடுறோம், ரைட்டா? படிச்சிடும், எல்லாத்தையும் படிச்சிடுறோம். பாலிட்டி படிச்சிடுறோம், எக்கனாமிக்ஸ் படிச்சிடுறோம், யூனிட் சிக்ஸ் படிச்சிடுறோம், ஜியாகிரபி படிச்சிடுறோம், தமிழை படிச்சிடுறோம், யூனிட் ஒன் இலக்கணம் படிச்சிடுறோம், மேத்ஸை படிச்சிடுறோம், எல்லாம் படிச்சிடுறோம். சிலபஸ்ல கூடிய ஒரு ஒரு விஷயத்தையே படிச்சிடுறோம், ரைட்டா? அந்த படிச்சது எல்லாமே இருக்குல்ல, அந்த சிலபஸ் வைஸ் நம்ம பாரம்பரியமா படிக்கிறது ஒன்று இருக்குல்ல, இந்த வார்த்தையை நோட் பண்ணுங்க, பாரம்பரியமா படிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குல்ல, பாலிட்டி எக்கனாமின்னு சொல்லிட்டு, அது எல்லாத்தையும் வச்சு உங்களால நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி நாற்பது கேள்வி தான் ஸ்ட்ரைட்டா போட முடியுது. இப்ப இருக்கக்கூடிய நிலவரம் வச்சு நான் சொல்றேன், ரைட்டா? நூ குறைஞ்சது நூத்தி இருபது. அப்ப உங்களா உங்களுக்கு கேரண்டி அது எவ்வளவு தருதுன்னா நூத்தி இருபது நூத்தி நாற்பது தவறு தருது. அதாவது ஸ்ட்ரைட்டா சிலபஸை மட்டும் வச்சு பாரம்பரியமா நம்ம என்ன படிக்கிறோம் அதை மட்டும் படிச்சா உங்களால மினிமம் நூத்தி இருபது மட்டும் தான் எடுக்க முடியுது, ரைட்டா? ஆனா நமக்கு என்ன கட் ஆஃப் வேணும், நூத்தி அறுபது வேணும், நூத்தி எழுபது வேணும், நூத்தி ஐம்பது மேல வேணும், நூத்தி ஐம்பத்தஞ்சு மேல வேணுங்கிறது அப்படி இருக்கு சூழ்நிலை, அப்படி இருக்கு ரியாலிட்டி. ஆனா திரும்ப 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 நம்ம ஒரு லூப்புக்குள்ளேயே சிக்கிட்டு இருக்கோம். நூத்தி இருபது, நூத்தி இருபது, நூத்தி இருபது. ஏன் அந்த லூப்புக்குள்ள சிக்கிறோம்? நார்மல் பிரெயின் மெத்தட்ல படிக்கக்கூடியது அப்படிதான். இந்த டார்கெட் ஒண்ணுன்னு சொல்லக்கூடிய இதை படிச்சு முடிச்சா நம்மளால நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது தான் எடுக்க முடியுது. இந்த சுழலுக்குள்ளேயே நம்ம சிக்கிட்டு இருக்கோம். திரும்ப நம்ம நூத்தி இருபது, நூத்தி முப்பது எடுத்தோம்னா அடுத்த டார்கெட் வா படிப்போம் வா, ஆ சரி பிளான போடுவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நம்ம என்ன செய்யறோம்னா அதே பாலிட்டியில அதே எம்என் ராய்ன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறோம். அதாவது திரும்ப திரும்ப எம்என் ராய், எம்என் ராய், எம்என் ராய், வினைமுற்று, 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 பேரச்சம், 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 என்ன ஐந்தாண்டு திட்டம், கரிபி அட்டாவோ, கரிபி அட்டாவோ, கரிபி அட்டாவோ, பூலிதேவர், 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 யூசுப் யூசுப் கான், யூசுப் கான், யூசுப் கான். திரும்ப நம்ம படிச்சதே படிச்சுக்கிட்டே இருக்கும். எப்படியா அடுத்த வாட்டி பாஸ் பண்ணணும், பாஸ் பண்ணணும், பாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனா திரும்ப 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 நம்ம எந்த லூப்புக்குள்ள மாட்டிட்டு இருக்கோம்? இந்த நூத்தி இருபது டு நூத்தி நாற்பது ரேஞ்ச் இருக்குல்ல, திரும்ப திரும்ப அதிலே மாட்டிட்டு இருக்கோம். அதனால தான் சில பேர் யோசிப்பீங்க, என்ன நாலு அட்டம் மூணு அட்டம் போடுறேன், ஒவ்வொரு அட்டம்லையும் நூத்தி நாற்பது எடுக்கிறேன், நூத்தி முப்பது எடுக்கிறேன், நூத்தி நாற்பத்தஞ்சு எடுக்கிறேன், நூத்தி இருபது எடுக்கிறேன், அதிகபட்சம் நூத்தி நாற்பத்தி எட்டு அங்க போறேன், ஆனா என்னால பாஸ் பண்ண முடியலையே அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? அது ஏன்னா இந்த லூப்புக்குள்ள மாட்டிட்டு இருக்கிறது தான். இப்ப இது நார்மல் பிரெயின் மெத்தட்ல இதை ஃபர்ஸ்ட் நீங்க முடிக்கக்கூடியது. இது வந்து ஃபுல்லா முடிச்சதுன்னு அர்த்தமே இல்லை. அப்பனா சிலபஸ் ஃபுல்லா நீங்க படிச்சு முடிச்சீங்கன்னா ஒட்டுமொத்த குரூப் ஃபோரே முடிச்சிங்க, நான் பாஸ் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா முடிச்சதுக்கான அர்த்தம் இல்லை.
ரெண்டாவது மெத்தடுக்குள்ள வரணும், அதான் சூப்பர் பிரெயின் மெத்தட். அப்ப நீங்க படிச்சு முடிக்கிறது ஃப்ரெஷ்ஷா இருங்க, யார வேணா இருங்க, ஏன்னா இந்த படிச்சு முடிச்சதை வச்சு உங்களால நூத்தி நாற்பது கேள்வி தான் போட முடியும். அதாவது சிலபஸ்ல ஒவ்வொரு வார்த்தையும் நான் ஃபுல்லா படிக்கிறேன் அப்படின்னு ஸ்கூல் புக்கை நீங்க தேடி பார்த்து படிச்சா கூட இன்னைக்கு டேட்ல இவங்க கேட்டுட்டு இருக்க ரேஞ்சில் நூத்தி இருபதுல இருந்து நூத்தி நாற்பது போட முடியும், அதிகபட்சம் நூத்தி நாற்பத்தஞ்சு. அப்ப நம்ம எப்படி நூத்தி அறுபது நூத்தி எழுபது எடுக்கிறாங்க உங்களா? அவங்கள்ட்ட நான் கேட்ட வரைக்கும் வச்சதை சொல்றேன். எக்ஸ்ட்ரா அவங்க புதுசை நோக்கி ஓடுறாங்க. ரைட்டா? படிச்ச ரிவைஸ் பண்ணிட்டேன் சார், என்ன சார் இருக்கு, அடுத்து நான் படிக்கிறேன் சார். சார் காந்தியோட புத்தகங்கள்லாம் ஃபுல்லா பாத்துறேன் சார், ரிவைஸ் பண்ணிட்டேன் சார். அடுத்து வேற யாரா எம்ஜி ராணாதேவோட புத்தகங்களை படிக்கிறேன் சார். கேட்கறாங்களா சார் கேள்வி? கேட்கறாங்களா சார் கேள்வி? சோனியா பானர்ஜியை படிக்கிறேன் சார். ஏன்னா காந்தியை திரும்ப திரும்ப படிச்சு என்ன சார் இருக்கு? எம்என் ராயை திரும்ப திரும்ப படிச்சு என்ன சார் இருக்கு? பிரசிடென்ட்டை படிச்சிட்டேன் சார், ஆர்டிகல்லாம் படிச்சிட்டேன். ஆனா பிரசிடென்ட் லிஸ்ட் கேட்கறாங்களா, அதை படிக்கணும்ல சார். புதுசை நோக்கி நான் ஓடுறேன் சார்ங்கிறாங்க. சரிதா? பழக்கப்பட்ட விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ணா நம்ம ஸ்ட்ராட்டஜி ஃபெயில் ஆகுது சார், புதுசை நோக்கி ஓடணும் சார் அப்படின்னு சொல்றாங்க. அதான் சூப்பர் பிரைன் உள்ள கொண்டு வரும். அப்ப இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, இன்னும் கொஞ்சம் இறங்கணும். சிலபஸ மறைமுகமா நல்லா கேட்கறாங்க. அது குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொஸ்டின் பேப்பரை வச்சே, ஓ இதை கேட்கறியா நீ, இதை கேட்கறியா, ஓ இதை கேட்கறியா, இதை கேட்கறியா, அவங்களே க்ளூ கொடுப்பாங்க. ஓ இது வந்து சிலபஸ்ல இருந்து மறைமுகமா இப்படி கேட்கறியா சார், இந்த லிஸ்ட்டை நான் படிக்கிறேன் பார், ஃபைனான்ஸ் கமிஷன்ல இருந்து கேட்கறியா லிஸ்ட்டை நான் படிச்சிடறேன், நம்மளே வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதை எக்ஸ்ட்ரா அடுத்த டார்கெட்டா நோக்கி ஓடணும். நீங்க இதுக்குள்ளேயே ரிவிஷன் பண்ணிக்கிட்டு, இதையே டெஸ்ட் போட்டுட்டு, இதையே படிச்சுட்டு, ஆஹா எம்என் ராய், ஆஹா பிரசிடென்ட், ஆஹா பிரைம் மினிஸ்டர் சுத்திட்டே இருந்தா நூத்தி நாற்பதுக்குள்ளேயே சுத்திட்டே இருக்கு. புரியுதா உங்களுக்கு? அப்ப வெளில வரணும், கிரவுண்ட் விட்டு வெளில வரணும். வெளில வந்து தமிழோ இன்னும் இருபது கேள்வி எங்க, ஜிஎஸ்ல இன்னும் பதினஞ்சு கேள்வி எங்க, மேத்ஸ்ல ஒரு ரெண்டு கேள்வி எங்க, மொத்தம் முப்பத்தி கேள்வி. அப்ப மொத்தம் நூத்தி ஐம்பத்தி ஏழு கேள்வி, one fifty seven one sixty கேள்விகள் கிட்ட கிட்டக்க நீங்க படிச்சது மட்டுமே எக்ஸாம்ல வரணும். ரைட்டா? சரி, அப்படி சொல்லிட்டீங்களே, நார்மல் பிரெயின் மெத்தட்ல நான் சிலபஸை படிச்சிட்டேன், சூப்பர் பிரெயின் மெத்தட்ல நான் என்ன சார் படிக்கிறது, எக்ஸ்ட்ரா படிச்சேன் என்ன என்ன படிக்கிறது, என்ன படிக்கிறதுங்கிறப்பதான் நீங்க டிஎன்பிஎஸ்சியோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி நாலு கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் பாக்குறீங்களா, அதை வச்சு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். நான் இப்போ ப்ரூஃபோட காட்டுறேன் பாருங்க. ரைட்டா? மொத்தம் உங்களுக்கு எவ்வளவு கிடைக்குது, நூத்தி ஐம்பத்தி ஏழு கேள்வி கிடைக்குது. அதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்ப என்ன படிக்க படிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அங்கதான் நீங்க எங்க விழுந்தீங்களோ அங்கிருந்து எழணும். நிறைய பேர் என்ன செய்றீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாம் நான் எழுதி முடிச்சேன், அதை பத்தி பேசாதீங்க விடுங்க, அந்த கொஸ்டின் பேப்பர் என்கிட்ட காட்டாதீங்க விடுங்க, புதுசாக ஏதாவது சொல்லுங்கன்னா புதுசாக நான் திரும்ப ஸ்டடி பண்ண போட்டு பாலிட்டியை படிங்கப்பா ஃபர்ஸ்ட்லன்னு சொல்லுவேன். நீங்க எம்என் ராயே ஏன்னா என்னப்பா டிராஃப்டிங் அப்படின்னு சொல்லிட்டு படிப்பீங்க. புதுசாக என்ன இருக்கு? அப்ப எங்க விழுந்தீங்களோ அங்க எழுணும். ஒரு ஒரு ரன்னிங் ரேஸ் ஓடுறீங்க நூறு மீட்டர்னா ஐம்பது மீட்டர்ல விழுறீங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, ஐம்பது மீட்டர்ல நான் விழுந்துட்டேன், என்னை அப்படியே தூக்கிட்டு வந்து திரும்ப ஸ்டார்டிங் பாயிண்ட்ல உட்கார வைங்கிறீங்க, திரும்ப ஓட வைங்கிறீங்க. ஐம்பது மீட்டர்ல விழுந்தீங்கன்னா அங்க எழுந்து, ஓ ஐம்பது மீட்டர் முடிச்சிட்டேன், இன்னும் ஐம்பது மீட்டருக்கு ஐம்பது மீட்டர் ஓடுறேன் பார், ஃப்ரண்ட்ல ஓடணும். நீங்க அப்படியே அலையக்க உங்களை தூக்க சொல்றீங்க. தூக்கிட்டு வந்து என்ன எப்படியா ஸ்டார்டிங் பாயிண்ட்ல வச்சுட்டு புதுசாக ஒரு ஸ்டடி பண்ண கொடுங்க சார், புதுசாக நான் பாலிட்டியை படிக்கணும் சார். எதுக்கு புதுசாக படிக்கணும்? படிச்சவங்க எதுக்கு புதுசாக படிக்கணும்? இப்போ இது இந்த கேள்வி சும்மா ஒரு இருபது கேள்வி சும்மா சாம்பிள் வச்சு காட்டுறேன், குரூப் ஃபோர் எக்ஸாம். ரைட்டா? இப்போ இந்த கேள்வி ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ட், இந்த கேள்வி அப்படியே இதை படிச்சிருப்பீங்களா நீங்க?
இல்லை படிக்கதான் செஞ்சோமா? அப்படியே இங்க பாருங்க, இந்த வார்த்தையை பாருங்க, ஆர்ஃபன், மெயின்டெனன்ஸ் ஆஃப் ஆர்ஃபன், சார்ந்திருக்கும் குழந்தை. அப்படியே இதே கேள்வி ஏதாவது அவுட் சோர்ஸ் புக்கில் ஏதாவது இருக்கா? நீங்க ஊரே தேடுறீங்களா அவுட் சோர்ஸ் படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன்னு, இதே இருக்கா அப்படியே? ஸோ இது வந்து சூப்பர் பிரெயின் கேள்வி, ரைட்டா? படிச்சதுலேருந்து தாண்டி வரக்கூடியது சூப்பர் பிரெயின். இந்த ரெண்டாவது கேள்வி பாருங்க, எக்கனாமிக் சர்வே ஆஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, ரைட்டா? எக்கனாமிக்ஸ்ல எல்லாமே படிச்சிருவோம், ஆர்பிஐ படிச்சிருவோம், ஐந்தாம் திட்டம் படிச்சிருவோம், நிதி ஆயோக் படிச்சிருவோம். ஆனால் எக்கனாமிக் சர்வேன்னு சொல்லிட்டு ஒன்று வெளியிடுவாங்களே, அதை ஃபுல்லாக ரீட் பண்ணாம ரீட் பண்ணாம நம்ம அப்படியே எக்ஸாம் போவோம், திரும்ப அந்த லூப்புக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு. ஸோ இது சூப்பர் பிரெயின் கேள்வி. இந்த கேள்வி வந்து சூப்பர் பிரெயின் கேள்வி, ரைட்டா? கரண்ட்ல இருக்கிறதையும் படிக்கணும், ஸ்டாட்டிக்காக படிக்கிறது எல்லாமே சூப்பர் பிரெயின்ல வந்துடும். Tamil Nadu health system reform programme, இப்படி ஒரு விஷயம் எங்கேயா நம்ம படிச்சிருப்போமா? யோசிச்சு பாருங்க. ஸோ அப்போ இது ஒரு சூப்பர் பிரெயின் கேள்வி, ரைட்டா? இதை நீ இதை நீங்கள் வந்து என்ன சார் என்ன சார் சார் நீங்கள் பேசுறீங்க சார், என்ன சார் மோட்டிவேஷன் பண்ணுறீங்க, இப்படிலாம் நீங்கள் என்ன குறை சொல்லுவீங்களே, அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு, ரைட்டா, ஒரு உண்மை என்ன, டிஎன்பிஎஸ்சினா யாரு, எப்படி நம்மளை கவுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சைக்காலஜிக்கலாக நீங்கள் யோசிச்சு இந்த வீடியோ பாட்டை தான் உங்களால் புரிஞ்சுக்க முடியும். திரும்ப இப்படிதான் பேசுவேன், நீங்கள் சும்மா ஏதாவது சொல்லுவேன் அப்படி ஆ தட்டி தூக்குனுக்குவ அப்படின்னு திரும்ப திரும்ப என்ன இது பண்ணுறீங்கன்னா உங்கள் வாழ்க்கை செட்டில் ஆகாது. உங்க வாழ்க்கை செட்டில் ஆகணும்னா சொல்றவன் நானா இருந்தா யாரா இருந்தா என்ன, சொல்ற விஷயத்தை மட்டும்தான் நீங்க யோசிக்கணும், ரைட்டா? சொல்ற விஷயத்தை மட்டும்தான் யோசிக்கணும், சொல்றவனை யோசிக்காதீங்க. இங்க சதீஷ் குருநாத் மேட்ரு இல்ல, நார்மல் பிரெயின்ல படிச்சு முடிக்கிறேன் சார், சூப்பர் பிரெயின்ல படிச்சு முடிக்கிறேன் சார், இதானே சார் ஸ்ட்ராட்டஜி, இது சொல்றாங்களா அதானே சார் சொல்றாங்க, இந்த பண்றேன் சார் அப்படின்னு யோசிக்கிறதா முக்கியம். இந்த மனுஷன் உடம்பு இந்த கை அது முக்கியம் இல்ல, ரைட்டா? யோசிங்க. இப்போ இந்த கொஸ்டின் பாருங்க, ட்ரமன்கர் எயிட்டீன் நைன்டி டூ, இது படிச்சிருப்போம் படிச்சிருப்போம் ஏன்னா இது ப்ரீவியஸ் கொஸ்டின் நிறைய கேள்வி, இது நார்மல் பிரெயின்ல படிக்கிறது, ரைட்டா? அடுத்த கேள்வி பாருங்க, லோக்பால் லோகாயுக்தா தமிழ்நாடு கிளாசிக்கல் லாங்குவேஜ், இதெல்லாம் நார்மல் பிரெயின் படிச்சிருப்போம், அதனால இது பிரச்சனையே இல்லை, இது பிரச்சனையே இல்லை. பிரிங்க, கொஸ்டின் பேப்பர் எடுத்து வச்சு பிரிச்சிருங்க. ஓகே இது எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா, இது படிச்சது படிச்சது படிச்ச தள்ளு அப்படின்ட்டு. ஜமீன்தாரி சிஸ்டம் கார்ன்வாலிஸ், இது நார்மல் பிரெயின் கேள்வி. ரெண்டு மூணு சூப்பர் பிரெயினா அது நாலு நார்மல் பிரெயின் கேள்வி வந்துச்சா? ஏன்னா இந்த மாதிரி தான் வருது. எங்க எத்தனை கேள்வி இது? நூத்தி ஏழு. அடுத்தது நூத்தி எட்டு எங்க போச்சு விடுங்க, அது தெரியல என்ன ஸ்டக் ஆயிடுச்சா? சரி ஓகே விடுங்க. இப்போ இந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் இருக்கா, இது எதிர்பார்த்துருப்போமா? Super brain. அப்பனா படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்னா, இருக்க எல்லா ஃபைனான்ஸ் மினிஸ்டர் எடுப்பா, இந்தியா கேடு, தமிழ்நாடு கேடு, எல்லாத்தையும் எடுப்பா, எல்லா பிரசிடென்ட் எடு, எல்லா வைஸ் பிரசிடென்ட் எடு, எல்லா யூபிஎஸ்சி சேர்மன் எடு, எல்லா எலெக்ஷன் கமிஷன் சேர்மன் எடு, படி, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அது சூப்பர் பிரெயின், ரைட்டா? ஏன் விட்டு விட்டு வருது? ஓகே, திருவள்ளுவர் சர்டன் ஃபீச்சர்ஸ், இது ஒரு திருவள்ளுவர் கேள்வினாலே எல்லாமே சூப்பர் பிரெயின் தாங்க போங்க, ரைட்டா? அது இங்கே பாருங்க, கிவ் the chapter, இது சூப்பர் பிரெயின் போங்க. அடுத்து என்ன, who is the author of வள்ளுவரும் குறளும், இதெல்லாம் எக்ஸாக்டா படிக்கணும்னு சொல்லி படிச்சுக்கவே மாட்டோம். ஏதோ கேட்டாங்க, ஏதோ அங்கே நேரத்தை அடிப்போம் அப்படின்னு சொல்லி தான் வருவோம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் நடக்கும் ராஜா, ரைட்டா? நல்லா புரிஞ்சுக்குங்க, நல்லா விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. திரும்ப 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 ஒரே லூப்புக்குள்ள இந்த ஸ்டடி பிளான், இந்தா படிக்கிறேன், இந்தா ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கிறேன், ஆஹா வேஸ்ட், படிச்சு முடிச்சவங்களுக்கு நான் சொல்றேன், ரிவிஷன் பண்ணிட்டு அடுத்த நோக்கி ஓடணும். ரைட்டா? இப்போ நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். அந்த சூப்பர் பிரெயினில் என்னென்னலாம் நான் யோசிச்சு வச்சிருக்கணும், என்னெல்லாம் இவங்க எக்ஸ்ட்ரா கேட்குறாங்களோ அது எல்லாத்தையுமே சேர்த்து நானே அடுத்த நம்ம யூடியூப்ல வீடியோஸ் போடுறோம், ப்ளஸ் ஆப்லையும் வந்து அது ஒரு சீரீஸாகவே யூடியூப்லையும் கொண்டு போகிறேன், ஆப்லையும் கொண்டு போகிறேன். ஓகேவா? நான் கிளாஸாகவே சொல்கிறேன், கிளாஸாகவே எடுக்கிறேன். எது அந்த சூப்பர் பிரெயினில் உங்க எக்ஸ்ட்ராலாம் கேட்குறாங்களே, இந்த எக்கனாமிக் சர்வே கேட்குறாங்களே, அதெல்லாம் நான் எடுத்து வைக்கிறேன். ஏன்னா திரும்ப திரும்ப நான் வந்து பாலிட்டி எக்கனாமிக்ஸ்ல ஆல்ரெடி வார் ரிவிஷனில் போட்டு இருக்கு. ஏன்னா இவங்க என்ன அடுத்தடுத்து ட்ரெண்ட் ஆகிறாங்களோ அந்த ட்ரெண்டை நோக்கி நான் நகர்றேன், நீங்களும் நகருங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ரைட்டா? Who was the first to draw the portrait of Thiruvalluvar? இது super brain, normal brain, super பிரெயின்ல. New India Deshabhakti, இது நார்மல் பிரெயின். ரைட்டா? ஏன்னா இது news paper. Theosophical Society H S Olcott Annie Besant normal brain பா, எல்லாம் படிச்சதுப்பா, போப்பா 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 தட்டி விடுப்பா. EVR Periyar nineteen twenty five normal brain பா, ஈவேரா பெரியார்லாம் ஊரே படிச்சிருக்கும்பா. மேஜர் பேனர்மேன் ஃபர்ஸ்ட் செப்டம்பர் இது பாளையக்காரர் இதெல்லாம் நார்மல் பா, நார்மல் பா, போப்பா நார்மல் பா. ஸ்வராஜ் பார்ட்டி ஒன் இது வந்து பாதி நார்மல் பாதி சூப்பர் பா. இப்போ பிடிக்கணும் நீங்க கொஸ்டின் பேப்பர் எடுத்து. ரைட்டா? எதெல்லாம் தப்பு செஞ்சோம், எதெல்லாம் எக்ஸ்ட்ரா படிக்கணும் அப்படின்ட்டு. காரைக்கால் அம்மையார் ஆண்டாளே, இது கொஞ்சம் சூப்பர் பிரெயின்ல நம்ம யோசிச்சு படிக்கணும்ப்பா, யோசிச்சு படிக்கணும்ப்பா. சிவகலை எஸ்கவேஷன், ஆ சூப்பர் பிரெயின்பா, எக்ஸ்ட்ரா படிக்கணும்ப்பா, எக்ஸ்ட்ரா படிக்கணும்ப்பா. Crucial played by non coding R N A. நீங்க சயின்ஸு நார்மல் கொஸ்டின் தான், நார்மல் பிரெயின் தான். ஆனால் சயின்ஸே நீங்கள் சூப்பர் பிரெயினில் படிப்பீங்க, அதனால வந்து சூப்பர் பிரெயினே வச்சுங்க. ரைட்டா? ஃபைவ் கிங்டம் சிஸ்டம் இது ஒரு நார்மல் பிரெயின் பா, போப்பா, இது ஈஸிப்பா, போப்பா. அதாவது இது ஐயோ இதெல்லாம் சூப்பர் பிரெயின் பா, இதெல்லாம் எங்க போப்பா இங்கிட்ட. G S L V F fifteen is launch on. இங்க பாருங்க என்ன டேட்டுன்னு கேட்குறாங்க. இந்த டிஎன்பிஎஸ்சி என்ன கான்செப்டை மாறிடுச்சு, ரொம்ப சூப்பராக கேட்குறாங்களே, ரொம்ப இன்னோவேஷனாக கேட்குறாங்களே, அவங்களா சொல்லுவீங்களா? அவங்கள லைனில் பாருங்க. ஏப்பா ஏப்பா இங்கே வாப்பா. ஜிஎஸ்எல்வி எஃப் ஃபிஃப்டின்னு ஜனவரி இருபத்தொம்போதுல என்னப்பா கான்செப்ட் இருக்கு சொல்லு ராஜா, ராஜா சொல்லு ராஜா, என்ன கான்செப்ட் இருக்கு ராஜா சொல்லு ராஜா. அப்ப பாதி ஃபேக்ட் கான்செப்ட்னு சொல்லிட்டு என்ன சயின்ஸு ஜாகிரபி வேணா சொல்லலாம், மீதி எல்லாமே ஃபேக்ட். இந்த ஃபேக்ட்டுக்கான பின்னணியை படிக்கிறோம்ல, அதுக்கு வேணா கான்செப்ட் நீங்களே பேர் வச்சுங்க. ரைட்டா? ஸோ அப்பெல்லாம் சூப்பர் பிரெயின் அது. ஐயோ இதெல்லாம் சூப்பரா சூப்பர் போப்பா, என்னையா அது? இந்தியன் ஜாகிரபி கொடுத்து வேர்ல்டு ஜாகிரபி கூட போவாங்க அப்படிதான். அதையும் நான் வரேன் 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 வரேன். ரைட்டா? இந்திரா காந்தி இது நாற்பத்தி ரெண்டு சட்டத்தை இதெல்லாம் நார்மல். இது பல்லவாசி இது ஒரு நார்மல் கேள்வி இல்லை, அது சூப்பர் கேள்வி தான். அது South Indian Dravidian language east இது தமிழ் புக்கில் இருக்கு நார்மல். ரைட்டா? அது ரவீந்திரநாத் டாகூர் செவன் ஹண்ட்ரட் நைன்டி இது super, sorry normal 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 இது ஈஸி, எல்லாமே படிச்சிருவாங்க. ரைட்டா? அப்படி பார்த்தீங்கன்னா சும்மா எடுத்துக்காட்டுக்கு ஒரு முப்பது கேள்வி கேட்டேன் அப்படின்னா, காட்டினேன் அப்படின்னா அதில் ஒரு ஏழுலேருந்து எட்டு அதிகபட்சம் ஒம்பது கேள்வி நம்ம நார்மலாக ட்ரெடிஷ்னலாக படிக்கிறதுலேருந்து வரல. ரைட்டா? ஒரு இருபது கேள்வி தான் வந்துச்சு. அப்போ மூணுல ஒரு பங்கு இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் நடக்கும். பயமுத்த பயமுத்துக்காக சொல்ல, மூணுல ஒரு பங்கு. ரைட்டா? இந்த மாதிரி சூப்பர் பிரெயின் வச்சு படிக்க வேண்டிய கேள்விகளா இருக்கு, அதாவது எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டிய கேள்விகளா இருக்கு, அதாவது யோசிச்சு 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 படிக்க வேண்டிய கேள்விகளா இருக்கு. அது கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கட்டும், ஸ்ட்ராட்டஜிக்காக இருக்கட்டும், பாலிட்டியாக இருக்கட்டும், எதை வேணா இருக்கட்டும். ரைட்டா? அது நான் சொல்லிக்கிறேன். லிஸ்ட்டே நான் தனியாக எடுத்துட்டு இருக்கேன், நான் கொடுக்குறேன். அதுக்கான லிஸ்ட்டே நான் கொடுக்குறேன். இப்போதைக்கு யூஹிச்சு வச்சு நான் லிஸ்ட்டை கொடுக்குறேன், வெயிட் பண்ணுங்க. ரைட்டா? ஸோ ஞாபகம் இருக்கட்டும், நூற்றி ஐம்பத்தேழு கேள்வி மேலே சொன்னேன்ல, அது கண்டிப்பாக தெரிய தெரிஞ்ச கேள்விகளாக இருக்கணும். அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் உங்க கண்ணுக்கு நூற்றி அறுபது கேள்வி தெரிஞ்சதாதான் இருக்கணும்.
புரியுதா? நூ மீதி கூட நாற்பது கேள்வியே தெரியாம இருக்கணும், தெரியாம இருக்கணும், கண்ணில் முன்ன பின்ன பார்க்காத கேள்வியாக இருக்கணும், வரும் அப்படியும். ரைட்டா? அந்த நாற்பது, மீதி நாற்பத்தி மூணு கேள்வின்னு வச்சுங்க. அந்த நாற்பத்தி மூணுல ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் பயன்படுத்தி குறைஞ்சது பதிமூணு கேள்வி தூக்கலாம். நான் வந்து மினிமம் போட்டிருக்கேன். நாற்பத்தி மூணுல குறைஞ்சது ஆப்ஷன் எலிமினேஷன் பயன்படுத்தி இது வராது, இது வராது, இது வரும், பதிமூணு கேள்வி தூக்கலாம். ஸோ நூற்றி ஐம்பத்தி ஏழும் பதிமூணும் சேர்த்தீங்க அப்படின்னா உங்களால் நூற்றி எழுபது கேள்வி அடிக்க முடியும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். திரும்பவும் பாலிட்டி புக் எடுக்கிறீங்க, திரும்ப தமிழ் புக் எடுக்கிறீங்கன்னா படித்ததை கண்ணில் பார்க்கவே கூடாது. ஏன்னா அது படித்தது, அது தெரிஞ்சது, அது ரிவைஸ் பண்ணது, மைண்டில் ஏறிச்சு. இனிமேட்டு நீங்கள் படிக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் கண்ணில் பார்க்காத வார்த்தையாக தான் இருக்கணும். நான் சொல்றது யாருக்குன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்க்கு சொல்கிறேன். ஃப்ரெஷருக்கு ஃபர்ஸ்ட் டார்கெட் ஒன்று நார்மல் பிரெயினில் கூடிய அந்த நூற்றி இருபது நூற்றி முப்பது முடிச்சிங்கன்னா தான் அடுத்து போக முடியும். ஃப்ரெஷருக்கு மாற்ற மாற்ற கருத்து இல்லை, நீங்கள் அப்படியே ஸ்டடி பிளான் வச்சுட்டு போகலாம். ஆனால் செகண்ட் அட்டம் ஃபர்ஸ்ட் அட்டம் படிச்சு முடிச்சிட்டேன் இன்னும் மார்க் வரல அப்படிங்கிறவங்க எல்லாருமே நீங்கள் கண்ணில் பார்க்குற வார்த்தை எல்லாமே நீங்கள் முன்னால் பார்க்காத வார்த்தையாக தான் இனிமேட்டு இருக்கணும். நான் அதை வச்சு தான் வீடியோ இனிமேட் போடுறேன். ரைட்டா? யூடியூப்ல. ஏன்னா எல்லாமே மீதி எல்லாமே எடுத்து முடிச்சிட்டேன். யூடியூப்ல வார ரிவிஷன் போனீங்கன்னா இருக்கும். நான் இனிமேல் எடு இப்போ இப்போ ஃபைனான்ஸ் கமிஷன் ஷார்ட்கட் சொன்னேன்ல, எடுத்து பாருங்க, ஒரு பத்து நாள் முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன். அது மாதிரி தான் இனிமேட்டு எல்லா வீடியோவும் வரும். அது அப்படியே ஆப்லையும் போட்டுருவேன். ரைட்டா? ஸோ மெயின்ஸுக்கும் அதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து நான் அதை சொல்லிக்கிறேன், எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் மாதிரி நான் சொல்லிக்கிறேன். ஸோ மொத்தம் நூற்றி ஐம்பத்தி ஏழு ப்ளஸ் பதிமூணு. ரைட்டா? இல்லைனா ஆப்பில் வந்து நான் டாபிக் டாப்பிக்காக போட்டு யூடியூப்ல வாரம் ஒருக்க அது எல்லாம் சேர்த்து ஒரு வீடியோவாக கூட போடுறேன். ஏன்னா டெய்லி போட்டால் உங்களை ஸ்கிப் பண்ண, அது எங்கே வீடியோ சர்ச் பண்ணுவீங்க யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, அது நான் அது சொல்லிக்கிறேன், நான் சொல்கிறேன். ரைட்டா? அது நான் சொல்கிறேன். ஸோ வேலை கிடைப்பதற்கான கேள்வி அரைடு எது? நூற்றி எழுபது கேள்வி வந்துருச்சுன்னா வேலை கிடைக்காதக்கான கேள்வி அரைடு. இதாங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நூற்றி எழுபது கேள்வி தாங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டு. ரைட்டா? எது இதெல்லாம் போன வருஷம் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப், அதாவது இதுக்கு மேலே எடுத்தவங்க மட்டும் தான் பாஸ் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த வாட்டி அதுதான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டே. யோசிச்சு பாருங்க அப்போ எந்த அளவுக்கு கட் ஆஃப் குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஜிஎஸ் தமிழ் மேத்ஸ் இதான் சிலபஸ். ஒரு வாட்டி ஓவர்வியூ காட்டிடுறேன். ஸோ நான் சொன்ன மாதிரி முப்பது நாள் annual planner, normal brain plus super brains அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரித்து ஃபர்ஸ்ட் டார்கெட்டை முடிச்சிங்கன்னா செகண்ட் டார்கெட் போங்க. ரைட்டா? ஃபர்ஸ்ட் டார்கெட்டே முடிக்கலனா அப்படின்னா ஃபர்ஸ்ட் டார்கெட்டை முடிச்சு second target super brain method எல்லாத்தையும் படிச்சு முடிங்க. ஆக மொத்தத்தில் நம்ம பிரெயினில் எல்லாமே மைண்டில் ஏறணும். ரைட்டா? அப்படி ஏறினாதான் நம்ம மார்க்கை தட்டி தூக்க முடியும். முழுக்க முழுக்க பாதி ஃபேக்ட் தான், கான்செப்ட்னு சொல்லிட்டு நான் சும்மா அப்படிலாம் பேச முடியாது. எப்படியும் மனப்பாடம் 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 ஃபேக்ட் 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 ஃபேக்டோட பின்னணி என்ன, அது ஃபேக்ட் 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 ஃபேக்ட், வருஷத்தோட பின்ன இந்த வருஷத்தோட பின்னணி, இந்த வருஷத்தோட காலகட்டம் இப்படி யோசிச்சிங்கன்னா அதை கான்செப்ட்னு வேணா சொல்லலாம். ரைட்டா? ஆனால் நீங்கள் படிக்கிறதே அப்படிதான் படிக்கணும். ரைட்டா? அதை வந்து ரொம்ப டெப்த்தாக கான்செப்ட்லாம் பிடிக்கணும் தேவையில்ல. ஸோ இதோட கண்டிப்பாக போஸ்டிங் தூக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். ப்ளஸ் அது நான் சொல்லிக்கிறேன். ப்ளஸ் சார் நீங்கள் ஏதாவது சொல்கிறீங்க, மோட்டிவேஷன் பண்ணுறீங்க, டிஎன்பிஎஸ்சி நீங்கள் உங்கள் வீடியோஸ்லாம் பார்க்குறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அவங்க அகேன்ஸ்டாக பண்ணுறாங்க அப்படிலாம் இல்லை. எல்லாமே அதாவது ஒரு டீச்சரோட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கிளாஸ் எடுக்கிறேன், ரிசல்ட் இருந்தால் ரிசல்ட் போடுறேன், இந்த மோட்டிவேஷன் உங்களை மோட்டிவேஷன் பண்ணுறேன், ஒரு உந்து சக்தியை உருவாக்குறேன், ஃபிலாசபிக்கலாக எல்லாத்தையும் சொல்கிறேன், ரைட்டா? எப்போ டிஎன்பிஎஸ்சியில் ஏதாவது சர்ச்சை வந்துச்சா அந்த சர்ச்சைக்கு குரல் கொடுக்கணும். அதாவது இப்போ ஆளுங்கட்சி இருக்குன்னா எதிர்கட்சி ஒன்று இருக்கா இல்லையா? எதிர்கட்சியும் இருக்கவே கூடாது, ஆளுங்கட்சி ஆண்டுட்டே இருக்கணுமா? அவங்க என்ன தப்பு சொன்னாலும் கேட்கவே கூடாதா? அப்படிதான் இருக்கு. இப்போ டிஎன்பிஎஸ்சி ஒன்று இருக்குன்னா ஆளுங்கட்சி மாதிரி, அதை ஏதாவது தவறு சொன்னா எதிர்கட்சி மாதிரி நம்ம எதுக்கணும், ஏதாவது கேள்வி கேட்கணும், ரைட்டா? ஏன்னா இங்கே இங்கே உண்மை நீதி மட்டும்தான் இங்கே வெல்லணும், வேற எதுவுமே இல்லை. இங்கே நான் இல்லை, யாரும் இல்லை, நீதி வெல்லணும், உண்மை வெல்லணும், அதுக்காக தான் நிற்கிறேன். ஸோ டீச்சராக எல்லாத்தையும் செய்யணும், த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் எல்லாத்தையுமே செய்யணும் அப்படிதான் நான் நினைப்பேன், ரைட்டா? ஸோ அதை வச்சு நீங்கள் சொல்லுங்கள் எப்படி படிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அது மாதிரி எல்லாமே ரெடியான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நான் சூப்பர் பிரைன் மெத்தடில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்களோ அதில் அப்படியே லிஸ்ட் பண்ணி இது இது இப்படி இப்படி படிக்கணும், இது மாதிரி இப்படி வீடியோ வரும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஆப்லையும் வரும், யூடியூப்லையும் வரும். யூடியூப்ல எல்லாம் சேர்த்து ஒரு வீடியோவாக வாரம் வாரம் வரும். ஆப்பில் ரெகுலராக ஒரு ஒரு டாப்பிக்காக வரும், என்னென்ன டாபிக் இருக்கிறோம் அது மாதிரி லிஸ்ட், என்ன லிஸ்ட் இருக்கிறோம் அது மாதிரி. ஸோ அது மாதிரி கொண்டு போகலாம் சொல்லிட்டா. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you students.